Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தயிரோடைய நன்மைகள் என்ன, தயிரை எந்த உணவோடு சேர்த்து சாப்பிட்டா நம்மளுடைய உடலுக்கு நன்மை ஏற்படும், தயிரை எப்படி சாப்பிட்டா நம்மளுடைய உடல்ல தீங்கு வரும், எப்படி நம்ம தயிரை யூஸ் பண்ணணும் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியமான வகையில் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. தயிர் வந்து செரிமானத்தை மேம்படுத்துது, எலும்புகளின் ஆரோக்கியத்தை ஆதரிக்க பயன்படுதுங்க, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுதுங்க, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்த உதவுதுங்க. புரதம், கால்சியம், கொழுப்பு, vitamin B two, B six, B twelve, potassium, magnesium போன்ற சத்துக்கள் நம்மளுடைய தயிரில் இருக்குதுங்க. உடல் மெலிந்து இருக்கிறவங்க தயிரை சாப்பிட்டு வந்தால் தயிரில் இருக்கக்கூடிய புரதம் மற்றும் கொழுப்பின் மூலமாக உங்களுடைய உடல் ப பருமனாக காணப்படுங்க. இது ஒரு புரோட்டீன் மருந்தாக பயன்படுதுங்க. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வயிற்று பிரச்சனையை தடுக்குதுங்க. தயிரில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் செரிமானத்தை மேம்படுத்தி வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகளை குறைக்க உதவுதுங்க. தயிரை வந்து மீன் சாப்பிடும்போது தயிரை சேர்த்து சாப்பிடக்கூடாதுங்க. அப்படி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய உடலுக்கு அபாயம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தயிரை தேவையான இடத்துல சாப்பிட்டு உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்த வேறொரு ஹெல்த் டிப்ஸில் நம்ம சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.